கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரர் கூட்டம் நடுவே வருகிறார் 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 அண்ணன் வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் வருகிறார் வருகிறார் களத்தில் வருகிறார். இடி முழங்க இளம் தலைவர் வருகிறார். இளைஞ படை குலுங்கிடவே வருகிறார். இன பகைவர் நடுங்கிடவே வருகிறார் வருகிறார் மாவீரன் வருகிறார். வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார். ஓஹோ.
கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி போராட்டம் நடத்திய பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். தமிழக முதலமைச்சர் கோவை வருகையொட்டி பாரதிய ஜனதா கட்சியினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை சிவானந்த காலனி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக கோவையின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக கோவைக்கு வர வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டத்தில் டிபிஆர் வேண்டுமென்றே சரிவர தயார் செய்யாமல் மத்திய அரசை குறை கூறும் அரசை கண்டித்தும், திமுக ஆட்சியில் கோவையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் உள்ளதை கண்டித்தும், பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சர்வசாதாரணமாக போதைப் பொருட்கள் விற்கப்படுவதை வேடிக்கை பார்க்கும் அரசை கண்டித்தும் கோவை வரும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி நேசராஜ்.